அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நான் உங்கள் சமூக பற்றாளன் ஞானச்சித்தன். இன்றைய காலகட்டத்தில் மாணவர்கள் பெரும்பாலும் படிக்கிறது கிடையாது. வாசிப்பை நேசிக்காத தலைமுறையாக இன்றைய தலைமுறை இருக்குது. மாணவர்கள் மட்டும் கிடையாது, இன்றைய சமூகத்தில் வாழக்கூடிய மக்களுடைய பழக்க வழக்கமும் அதாவது ரீடிங் ஹேபிட்ஸு குறைஞ்சிக்கிட்டே போகுது. ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம ட்ரெயின்லேயோ பஸ்லேயோ போனோம்னா அவங்க அவங்களுக்கு பிடிச்ச ஒரு நியூஸ் பேப்பர் வாங்கி கையில் வச்சுக்குவாங்க. அவங்க அவங்களுக்கு பிடிச்ச ஒரு மேகசின் வாங்கி கையில் வச்சுக்குவாங்க. அந்த ட்ராவல் டைமில் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகிற டைமில் அந்த டைமை யூஸ்ஃபுல்லாக ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்ட்டு படிப்பறிவு அந்த மைண்ட், அதாவது படிக்க, அதாவது இறைக்க இறைக்க நீர் ஊறும், படிக்க படிக்க அறிவு ஊறுங்கிறது தான் யதார்த்தம். அதுதான் ஐயன் திருவள்ளுவர் வந்து தொட்டனை தூறும் மணக்கேணியும் அதற்கு கற்றனை தூறும் அறிவுன்னு திருக்குறளை சொல்லிக்கிறாரு. இப்போ நம்ம படிக்கும்போது நம்ம மூளையில் இருக்கிற சிந்தனை, அதாவது மெமரி வந்து இன்க்ரீஸ் ஆகும், நம்மளுடைய நினைவாற்றல் அதிகமாகும். படிக்க படிக்க நம்மளுக்கு வந்து சிந்திக்கிற திறன் வேகம் அதிகமாகும். அது மட்டும் இல்லை, பிறருடைய வாழ்க்கையை நம்ம படிக்கும்போது அவங்க எப்படி அந்த இடத்துக்கு போய் அதை ரீச் பண்ணாங்க, வாழ்க்கையில் அவங்க எப்படி ஜெயிச்சாங்க. எடுத்த உடனே யாருமே ஜெயிக்கல வாழ்க்கையில். எந்த துறையாக இருந்தாலும் அவங்க வந்து அந்த துறையில் போராடி தான் அந்த இடத்துல போய், அதாவது ஒரு அதாவது அழகான கோலம்னு வச்சுக்கணும்னா புள்ளி வச்சு தான் கடைசியில் கோலம் முடிவில் தான் அழகாக வரும். எடுத்த உடனே மந்திரம் போட்ட மாதிரி கோலம் அழகாக வந்துருமா? அந்த மாதிரி தான் வாழ்க்கையில் வெற்றியும். இன்றைய இளைஞர்கள் படிக்கிற ஹேபிட் இல்லாதனால நிறைய தற்கொலை செஞ்சுக்கிறாங்க. இந்த தற்கொலையை தடுக்கணும்னா நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கணும். குறிப்பாக சாதனையோடைய வாழ்க்கையில் நடந்த முக்கியமான நிகழ்வுகளெல்லாம் தெரிஞ்சுக்கணும். அந்த வகையில் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற தினமொரு சுவாரஸ்யமான நிகழ்வுல இன்னைக்கு பார்க்க போகிற சுவாரஸ்யமான தகவல் எதை பற்றி அப்படின்னா, புரட்சி தலைவர் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்களுடைய சமயோஜித புத்தி. எம்ஜிஆர் அவர்கள் நல்லாவே தெரியும் உங்களுக்கு. 1917 ஜனவரி 17ஆம் தேதி இலங்கையில் கண்டி அப்படிங்கிற இடத்துல பிறந்தார். 1987ஆம் ஆண்டு டிசம்பர் 24ஆம் தேதி மறைந்தார். 1977 முதல் 1987 வரை 10 ஆண்டுகள் தொடர்ந்து தமிழகத்தின் முதல்வராக திகழ்ந்தார். எம்ஜிஆருடைய படிப்பறிவுன்னு பார்த்தோம்னா வெறும் மூணாவது தான். மூணாவது படிச்சுட்டு தமிழகத்தின் முதல்வராக 3 முறை, அதுவும் தொடர்ந்து 3 முறை மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சர் அப்படிங்கிற ஒரு மாபெரும் வரலாற்று சாதனைக்கு சொந்தக்காரர் எம்ஜிஆர். இப்போ படிப்புக்கும் அறிவுக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்னு எம்ஜிஆர் வச்சே நம்ம தெரிஞ்சுக்கலாம். இன்றைய மாணவர்கள் வாழ்க்கையில் ஜெயிக்கணும், போராடணும், கஷ்டப்படணும், உண்மை, உழைப்பு, உயர்வு அப்படிங்கிறதெல்லாம் இல்லாமல் எடுத்தோடனே ஜெயிக்கணும், இல்லைன்னா வந்து தன்னுடைய முடிவை வேற மாதிரி மாற்றிக்கிறாங்க. அந்த வகையில் எம்ஜிஆர் அவர்களுக்கு நிறைய அவர் வந்து 3வது வரைக்கும் படிச்சுட்டு எந்த அளவுக்கு அவர் கடின உழைப்பை போட்டிருப்பார், எந்த அளவுக்கு அவர் விடாமுயற்சி செஞ்சிருப்பார், இதெல்லாம் இன்றைய தலைமுறை மாணவர்கள் எண்ணி பார்க்க வேண்டும். அது மட்டும் இல்லை, எம்ஜிஆர் அவர்களுக்கு நிறைய சமயோஜித புத்தியோடு அவர் செயல்பட்டிருக்கிறார். அந்த வகையில் ஒரு டைம் எம்ஜிஆர் அவர்கள் கோயம்புத்தூருக்கு தேர்தல் பிரச்சார பணிக்கு போயிட்டு மீண்டும் சென்னைக்கு வரும்பொழுது காரில் வராங்க. அப்போ வரும்போது ஒரு பாதி தூரம் வந்தோடனே காரில் எம்ஜிஆரும் அவர் கூட முன்னாடி ஒரு அமைச்சரும் டிரைவரும் வந்துட்டு இருக்கிறாங்க. இப்படி வரும்போது டிரைவர் வண்டி ஓட்டிட்டு வரும்போது முன்னாடி சீட்டில் உட்காந்துக்கிற அமைச்சர் வந்து தன்னை அறியாமல் ஒரு அசதியில் தூங்கி தூங்கி விழுறாரு. விழும்போது டிரைவருக்கு அது டிஸ்டர்பன்ஸாக இருக்குது. இதை பார்க்குறாரு எம்ஜிஆர். என்ன பண்ணலாம் அப்படிங்கும்போது ஒரு இடத்துல வண்டி ஓரங்கட்ட சொல்லி அங்கே சைடில் விற்கிறாங்க இல்லையா தின்பண்டங்கள், அந்த இதில் வேர்க்கடலை பொட்டலம் ஒரு 3 வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அந்த அமைச்சர்கிட்ட சொல்லி அனுப்புகிறாரு. அவர் ஓடி போய் ஒரு 3 பொட்டலம் வேர்க்கடலை வாங்கிட்டு வந்து எம்ஜிஆர் கிட்ட தரும்போது 1 எம்ஜிஆர் எடுத்துக்கிட்டு மீதி 2 அந்த அமைச்சர்கிட்ட கொடுத்துட்டு நீங்கள் ஒன்று சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு எம்ஜிஆர் நம்ம போகலாம் அப்படின்னு பயணத்தை தொடர்றாங்க. இப்படி போகும்போது விடிய விடிய வண்டி வருது. எம்ஜிஆர் வந்து எந்த டைம் வேணாலும் அந்த வேர்க்கடலை கேட்பாரு அப்படின்னு சொல்லிட்டு தூங்கி தூங்கி விழுந்த அந்த அமைச்சரை வந்து தூங்காமல் ஒரு கையில் அந்த வேர்க்கடலையை எனி டைம் ரெடியாக வச்சுக்கிறாரு. இப்போ அந்த பயணம் வந்து மிகச் சிறப்பாக வந்து சென்னையில் முடியுது. இப்போ இந்த இடைப்பட்ட காலத்தில் வந்து பாருங்கள், டிரைவருக்கு இடைஞ்சலை ஏற்படுத்தலை. அதே சமயம் அந்த அமைச்சரை எம்ஜிஆர் வந்து திட்டல, கோபப்படலை. அந்த அவருடைய அசதியை தெரிஞ்சுக்கிட்டு அவர் ஒரு சமயோஜித புத்தியை பயன்படுத்தி அவரை வந்து அந்த அமைச்சரை திட்டாமல், கோபமாக பேசாமல், கடிந்து செயல்படாமல் ஒரு பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட்ஸ், அந்த சமயோஜித புத்தியோடு அவர் செயல்பட்டுருக்கிறாரு. அதனால தான் அவர் எம்ஜிஆர் தொடர்ந்து தமிழகத்தின் முதல்வராக 3 முறை ஆகியிருக்கிறாரு. இது எதுக்காக நான் சொல்கிறேன்னா, இன்றைய மாணவர்களும் பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட்ஸை வளர்த்துக்கணும், கடின உழைப்பை மேற்கொள்ளணும், விடாமுயற்சியை மேற்கொள்ளணும். எடுத்த உடனே நம்ம வாழ்க்கையில் ஜெயிக்க முடியாது. வசந்தம் எப்படி ஒரே நாளில் வராதோ அது மாதிரி தான் வாழ்க்கையில் வெற்றியும் சின்ன சின்ன படிகளை கடந்து தான். அதாவது ஒரு பட்டாம்பூச்சி இருக்குது, எடுத்த உடனே அதாவது ஒரு கூட்டுப்புழுவாக இருந்து கொஞ்சம் கொஞ்சம் மாறி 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 தான் ஒரு பட்டாம்பூச்சியாக வண்ணத்து பூச்சியாக மாற முடியும். அதனால் இன்றைய மாணவர்கள் வந்து கூட்டுப்புழுவாக இருக்கும்போதே நம்ம பட்டாம்பூச்சி ஆகணும்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. அப்படி நினைக்க தப்பு, அப்படி நினைக்கக்கூடாது. வாழ்க்கையில் நம்ம ஜெயிக்கணும்னா நம்ம போராடணும், கடின உழைப்பை மேற்கொள்ளணும், சமயோஜித புத்தியோடு செயல்படணும். எம்ஜிஆர் மாதிரி நீங்களும் வாழ்க்கையில் வாழ்ந்தீங்கன்னா இன்றைய மாணவர்களும் வாழ்க்கையில் வெற்றி பெறுவாங்கிறது தான் இன்றைய தினமொரு சுவாரஸ்யமான செய்தியோடைய தொகுப்போட செய்தி. மீண்டும் ஒரு நல்ல சுவாரஸ்யமான செய்தியோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். நான் உங்கள் சமூக பற்றாளன் ஞானச்சித்தன்.